இந்த உரைக்கு இந்த நிகழ்வு இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குங்கிறதுக்காக விறுவிறுப்பான பேச்சாளர்களை மேடை கலைக்கிறோம். சின்னையர் அவர்களை மேடைக்கு வந்து உரையாற்ற மீண்டும் அழைக்கிறோம். குரல் கொஞ்சம் வலிமையாக இருந்தால் நல்லா இருக்கும். எல்லாம் கரகத்தில் இருக்கும். வாங்க, இந்த உற்சாகப்படுத்துவீங்க. நன்றி, வணக்கம். இந்த பொண்ணாட அந்த சாப்பாடாக சொல்லுங்க.
பேச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் அனைத்து குருமார்களுக்கும் இங்கு வந்திருக்கிற மாணவ மாணவியர்களுக்கும் சிறப்பான நன்றிகள். இன்னைக்கு
நம்ம எடப்பாடி பழனிமுருகன் ஜோதிட ஆய்வகத்தின் ஐயா அவர்கள் திரு சின்ன ஐயர் நம்மிடையே பேச வந்தது மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிப்போம்.
நான் இன்னைக்கு பேசி பேசக்கூடிய விஷயம் ரொம்ப சின்ன விஷயம்தான். இது பார்த்தீங்கன்னா அந்த ம புதுசாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் மாணவ மாணவிக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய கருத்து வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து எந்த நாளில் குறிச்சா அவங்களுக்கு நல்லா சிறப்பை கொடுக்கும், அந்த சிறப்புக்கு உண்டான ஆட்கள் கூட வச்சுட்டு இருந்தா அந்த விஷயங்கள் நமக்கு சொல்லலாம். அப்ப திருமணத்துக்கு உகந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அப்ப மற்ற நாள்லாம் செட் ஆகாதா அப்படின்னா மற்ற நாளும் செட் ஆகும். இது வந்து ஒவ்வொரு நாளுக்கு உண்டான இதை வந்து சொன்னோம்னா அந்த கல்யாணத்தை வாங்கின கடன் அப்படிங்கிற பிரச்சனை தீரும். அப்படிங்கிறனால அந்த அந்த கல்யாணத்துக்கு ஏற்படுற கடனை தீர்க்கிறதுக்கு உண்டான அந்த மூணு நாள்ல நீங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசினா கண்டிப்பா தீரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த திங்கட்கிழமை ஒரு திருமண தேதியை குறிச்சு கொடுக்குறோம் அப்படின்னா உள்ளூர்லயே பொண்ணு மாப்பிள்ளை இருந்தா திங்கட்கிழமை நாம வந்து அந்த தேதியை முடிவு பண்ணி கொடுக்கலாம். அப்ப உள்ளூர்ல இருந்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, திங்கட்கிழமை பயணம் வீடு வந்து சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உள்ளூர் திருமணமா இருந்தா கண்டிப்பா திங்கட்கிழமை குறிச்சு கொடுக்கலாம். அப்ப அதே திங்கட்கிழமை வந்து பெண் வீட்டில் பெண் வீட்டில் வந்து சாந்தி முகூர்த்தம் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து திங்கட்கிழமை நடந்தால் மட்டும்தான். திங்கட்கிழமை வந்து திருமணம் துவங்கியதுல இருந்து திருமணம் துவங்கியிருந்து நாத்தனார்னு சொல்லுவாங்க. அதாவது சுமங்கலியா இருந்தால் நாத்தனார் வந்து திருமண நாள் துவங்கியதுல கூடவே இருந்தால் ரொம்ப சிறப்பாக தரும். திங்கட்கிழமை நான் டைம் குறிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்ட்டா கண்டிப்பா அந்த திங்கட்கிழமை நாளைக்கு உண்டான விஷயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மணமகள் வீட்டுல வந்து வாழைக்குலை இருக்கணும். ஓகே, சாந்தி முகூர்த்தம் வைக்கிற வீட்டுல வந்து வாழைக்குலை இருக்கணும். வாழைக்குலைன்னா அந்த காயெல்லாம் கட்டி இருப்பாங்கல்ல, மேக்சிமம் மாப்பிள்ளை வீட்டுல தான் இருக்கும். ஆனா பெண் வீட்லயும் அந்த வாழைக்குலை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, புதன்கிழமை புதன்கிழமை வந்து பாத்தீங்கன்னா மணமகனுக்கு வந்து தாய் மாமன் முன்னிலையில திருமணம் நடப்பது சிறப்பு. புதன்கிழமை வந்து இருந்தா திருமணம் நடப்பது சிறப்பு. வெளியூர் இருந்த வெளியூர்ல ஒரு பொண்ணு இருந்து புதன்கிழமை வந்து அதுக்கு காரணம் சொல்லுவாங்க, போன மூணா நேரத்தை வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து எட் ஒரு ஆறு மணிக்கு மேல, ஓகே எட்டு மணியில வேணா வச்சுக்கலாமே, அந்த டைம்ல பெண்ணை அழைக்கிறது ரொம்ப சிறப்பு தரும். ஏன்னா புதன்கிழமை காலையில வர முடியாது அப்படிங்கிறதுனால அந்த சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு வந்து நேராக நான் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் வரணும், மண்டபத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா மண்டபத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாஸ்து குறைபாடு இருக்கும், நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும், கெட்ட விஷயம் நடந்திருக்குங்கிறனால செவ் புதன்கிழமை கல்யாணமா இருந்தால் மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் பொண்ணு வரணும். ஒரு அப்படி இருந்தால் அந்த புதன்கிழமை நாம பிரிச்சு விடலாம் வெளியூரா இருந்து. அதே மாதிரி மணமகன் சீர் முடிந்து ரெண்டு ரெண்டு வீட்டாரும் சாப்பிட்டுட்டு முடிச்சதுக்கு தான் சீர் வாங்கணும். ஓகே, அது வியாழக்கிழமை நாள் அப்படின்னு சீர் வாங்கிக்கலாம். உடனே வந்து சீரை கொண்டாந்து மண்டபத்தில் வச்சுட்டு ஏன் பெருமை பாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பா வியாழக்கிழமை எல்லாரும் முடிஞ்சதுக்கு பின்னாடி சீர் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். வந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரவு சாந்தி முகூர்த்தத்துக்கு பசும்பாலினால் செய்யப்பட்ட பாதார்த்தங்கள், அதை பலகாரம்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பா புதன்கிழமை திருமணம் நடந்தா இருக்கலாம். எல்லா நாளுக்கும் அது மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து டைம் குறிச்சு கொடுத்துட்டுமா, மணமகளை வியாழன் வியாழக்கிழமை வந்து சாயந்தரமா வந்து பொண்ணை வந்து ம மணமகன் வீட்டுக்கு வரணும். அப்ப அந்த டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னா எங்க மகாலட்சுமி வந்து வெள்ளிக்கிழமை வருது அப்படிங்கிறதுனால அதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறனால வியாழக்கிழமை ஈவினிங் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக தரும். ஓகே, பெண் வீட்டில இருந்து வெள்ளிக்கிழமை என்று சீதனம் வாங்கி வரக்கூடாது. ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து சீதனம் வாங்கிட்டு வரக்கூடாது. அது வந்து கடைசி பொண்ணா இருந்துச்சுன்னா வந்து அந்த வெள்ளி மோதிரம் இல்லை வெள்ளி கொலுசு இதை போட்டு கழட்டி இருந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது கடைக்குட்டி பொண்ணா இருந்தால் மட்டும்.
விருந்து வைபோகம் இரு வீட்டார் முடிந்த பின்னர் தான் சீர் வாங்குவது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. பெண் வீட்டில் சாந்தி முகூர்த்தம் வைப்பது சிறப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து ஒரு கடைக்குட்டி பொண்ணா இருந்து பெண் வீட்டில் வந்து சாந்தி முகூர்த்தம் வச்சிருந்தா இது சிறப்பாக இருக்கும். நான் இப்படிதான் வந்து திருமணத்துக்கு உண்டான விஷயமா நான் சொல்லியே இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லலாம். மூத்த மகனாக இருந்தால் மூத்த மகனாக இருந்தால் அவன் பிறந்த வீட்டில் திருமணம் உத்தமம். மூத்த மகனாக இருந்தால் வீட்டில் தான் வைக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வளைகாப்பெல்லாம் அந்த வீட்டில் நடத்துறதுனால மூத்த பையனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் முகூர்த்தம் வைக்கிறது ரொம்ப சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதை இது இப்படி இருந்தால் வம்சம் உடனே தலைக்கும். இது வம்சம் உடனே தலைக்கணும்னா மூத்த பையனுக்கு வீட்டில் திருமணம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை ஒருத்தருக்கு வந்து திருமணம் நாம டைம் குறிச்சுட்டோம்னா குருநாதர் முன்னிலையில, ஓகேங்களா. குருநாதர்னா இந்த குலதெய்வத்துல இருக்கிறாங்கல்ல ஐயரு அவங்க மாரி, இல்லை நமக்கு பிடிச்ச குருநாதர் அவங்க தலைமையில திருமணம் ஆஹ் நடக்கிறது சிறப்பு. அந்த தாலி எடுத்து கொடுக்கறது இதெல்லாம் வந்து அந்த நாள் எடுத்துக்கலாம். இது வந்து இது வந்து குழந்தை திருமணத்துக்கு வந்து கவலை இல்லை, ஓகேங்களா. குழந்தை திருமணம் அப்படின்னு வியாழக்கிழமை சொல்லுவாங்களே, திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து பெருசாக எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை குழந்தை திருமணம் பண்ணலாம். எடுத்துக்காட்டு ராமர் ஐயாவே எடுத்துக்கலாம், ராமர் சாமியை எடுத்துக்கலாம். ஓகே ஓகே செவ்வாய்க்கிழமை. ஓகே செவ்வாய்க்கிழமை வந்து திருமணம் முடிந்து ஒரு கல்யாணம் முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்சு எண்ணெய் வைப்பாங்க தலைக்கு. அது கண்டிப்பாக வந்து ரெண்டு வாரத்துக்கு செய்யக்கூடாது, ஓகேங்களா. ரெண்டு வாரத்துக்கு வந்து அந்த எண்ணெய் தேய்ப்புங்கிறது நம்பர்ல உடனே வச்சிடறாங்க. மூணா நாள் எண்ணெய் தேய்த்தா உடம்பு கூலிங்காகவும் ரத்த ஓட்டத்தில் பிரச்சனை வரனால குழந்தை பாக்கியத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே பெரியவர்கள் ஆசை இல்லாம எண்ணெய் தேய்க்கக்கூடாது, ஓகேங்களா. பெரியவர்களுடைய ஆசை இல்லாம நாம எண்ணெய் தேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்க்கக்கூடாது ரெண்டு வாரங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எதுக்காக அந்த ஞாயிற்றுக்கிழமைலாம் திருமணம் வைக்கக்கூடாது அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைலாம் பாருங்க உடம்பு ஓய்வு தான் விரும்பும். அதாவது ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த டைம்ல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து கண்டிப்பாக இடலாம். மாற்று மதத்தெல்லாம் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை திருமணம் வைக்கிறது இல்லை. நாம தான் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை இதாக எடுத்து நாம் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாரும் ஜோதிடத்தை பற்றி பேசிதான் ஒரு சின்ன குறிப்பு அப்படிங்கிறதுனால இப்போ நான் ஒரு ஜோதிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலன் சொல்வது எப்படி அப்படிங்கிறது ஒரு விளக்கமாக சொல்கிறேன். இது கண்டிப்பாக நீங்கள் ஒரு கட்டத்தை போட்டுக்காங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் பலன் வந்து சொல்லிட்டீங்களா அதுக்கு நான் ஐநூறுரூவா இப்படியே தரேன், ஓகேங்களா. ஐநூறுரூவா இப்படியே, ஓகேங்களா.
ஓகே, பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல கட்டுறன்னு போட்டுக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நாலாவது மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறாங்க. நாலாவது மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறாங்க. பதினொன்று இருபத்தி ஏழு பிஎம். ஓகேங்களா, பதினொன்று இருபத்தி ஏழு பிஎம். அவங்களுக்கு லக்கணம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணம். இரண்டாம் வீட்டில் சந்திரன் சனி ராகு. இரண்டாம் வீட்டில் சந்திரன் சனி ராகு. மூன்றாம் வீட்டில் மூன்றாம் இல்லை நாலில் வந்து சூரியன், மீனத்துல சூரியன், மேசத்துல புதன், ஆறில் சுக்கிரன் ரிஷபத்துல, ஏழில் வந்து செவ்வாய். ஓகேங்களா, குரு கேது எட்டில். ஓகே, பதினொன்னுல மாந்தி. நான் மாந்தி பலனை எடுக்கிறதுல இதுக்கு யாராவது தெரிந்தா இப்ப வந்து நடக்கக்கூடிய ஆரம்ப கால திசை வந்து மூணு மாசம் ஒரு நாள் சந்திரன் திசை. ஓகேங்களா, மூணு மாசம் ஒரு நாள். இப்ப நடக்கக்கூடிய திசை குரு திசையில கேது புத்தி, லக்கணாதிபதி வலுவா இருக்கிற அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த ஜாதகத்தை சொல்லலாம். இறப்பு கண்டிப்பா இல்லை. ஓகே, அதையும் சொல்லி போடுறேன். ஓகே, இப்ப யாராவது பலன் சொல்றதான் சொல்லலாம், இல்லை நானே சொல்றதான் சொல்லிக்கிறேன். ஐநூத்தி ரூபாய் யாருக்கும் வேணாம் மாட்டிருக்குது. எனக்கு ஏற்ற ஐநூறு, எனக்கு ஏற்ற ஐநூத்தி ரூபாய் இருக்குது. ஓகேங்களா, யாராவது இதோ பிரபலமான ஜோதிடரோட பொண்ணு என்கிட்ட வந்து பிரபலமான ஜோதிடரா இருக்கிறாங்க. ஓகே, அவங்க பொண்ணு நீ பா அவங்க பொண்ணு ஜாதகத்தை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். ஓகே, இது ரொம்ப ஈஸி. பலன் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறேன், நீ எடுத்துக்காங்க. முதல்ல வந்து லக்கணாதிபதி எட்டுல இருக்கிற அப்படி, குரு கேது கூட சேர்ந்துக்கிற அப்படி. அப்ப குரு கேது கூட சேர்ந்து மூ அதாவது மூன்றாம் பார்வையை ஆறாம் வீட்டை பார்ப்பாரு. ஓகேங்களா, மூன்றாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பாரு. அப்ப ஆறாம் வீட்டோட காரத்துவம் என்ன? ஓகே, ஆறாம் வீட்டோட காரத்துவம் என்ன? சூப்பர். அதே மாரி வந்து பாத்தீங்கன்னா இந்த அதே மாரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அது எட்டாம் வீட்டுல இருந்து இருக்கிறதுனால பத்தாம் வீட்டுல இருந்து பார்க்கும். அது கேது. ஓகேங்களா, பத்துனா தொழில்னு சொல்லுவாங்க, ஆனா கர்மம், கர்மம் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கர்மத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, செலவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஜாதகத்து வந்து குரு திசை எட்டாம் வீட்டுல இருந்து இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோய் நொடிகளை கொடுத்துருக்கு. என்ன நோய் அப்படின்னா, முதல்ல ஒரு காரத்துவம் எடுத்துட்டாவே குரு அப்படின்னு எடுத்துட்டாவே குருன்னா வயிறு எடுத்துக்கலாம். ஓகே, குரு அப்படின்னு எடுத்தா வயிறு, கேது அப்படின்னு எடுத்துட்டாவே பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு போகும், அந்த காரத்துவத்தை எடுத்துக்காங்க குடல். ஓகேங்களா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடல் கேன்சர்.
பிரபலமான ஜோதிடருடைய பொண்ணு, என்ன ஜாதகம் வந்து நான் பார்த்த செட் ஆகலை அப்படின்னு சொல்லி குடல் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு குரு தசையில கேது புத்தி. ஓகேங்களா? அதாவது கூட்டு கிரகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை வந்து கூட்டா இருக்கிற கிரகம் வேலை செய்யும். ஓகேங்களா? அப்ப கூட்டா இருக்கக்கூடிய கிரகம் யார் யார் கூட பார்ப்பாங்க? இப்ப ஐயா என்ன பார்த்துட்டு அப்படின்னா நாளைக்கு எனக்கு டீ நீங்க வாங்கி கொடுத்துட்ட அப்படின்னா எங்க ஊருக்கு வந்த அப்படின்னா ஐயாவுக்கு டீ வாங்கி கொடுக்கணும். கிரக காரத்தும் அப்படித்தான் ஒரு ஜாதகத்துல வந்து பலன் எடுக்குது. ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா கூட்டு கிரகத்தை வந்து யார் யாரு பாக்குறாங்க பாருங்க, சந்திரன், சனி, ராகு. ஓகேங்களா? அந்த குரு வந்து அந்த இடத்துல இரண்டாம் வீட்டை பார்க்கும்போது குடும்பம், வம்பு வழக்கு, நோய் வெடி, செலவு, இது எழுதி போட்டு பலன் சொல்லுங்க பாரு, சூப்பரா ஜாதகம் கேட்காம காசு வச்சுட்டு போயிடுவாங்க. காசெல்லாம் கேட்க தேவையில்ல, டேபிள் மேல வெத்தலை போட்டு வச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. பலனை நான் இப்படிதான் ரொம்ப சிம்பிளா வந்து நான் பிளஸ் பண்ணி தான் பலன் எடுக்கிறேன். வேற வந்து முடக்க ராசி எடுக்கிறதுல, உச்சத்தை எடுக்கல, உச்சத்தை சொல்லவே இல்லை, கோச்சாரத்தை எடுக்கிறதே இல்லை. ஓகே, ஏன்னா கோச்சாரத்தை எடுக்கல அப்படின்னா இது ஒரு மாய கண்ணாடி, ஒரு பிம்பம், எந்த பக்கம் திருப்பினாலும் அந்த பக்கம் பலன் வரும். ஓகேங்களா? அது வந்து கோச்சாரம் ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ராவே எடுத்துவேன். ஒரு பத்து பர்சன்ட் ஐயா வந்தா என்னை கவனிப்ப அப்படியா அப்படின்னா. ஓகேங்களா? இப்போ ஐயா வந்து எனக்கு ரூம் போட்டு தங்கறதுக்கு இடம் கொடுத்தா அப்படி, மதியானத்துல சாப்பாடு போட்டு அப்படி, இது செய்யுமா செய்வாங்களா அப்படிங்கிறதான் அந்த கோச்சாரம். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஒரு கிரகத்தை முதல்ல வந்து அந்த லக்கணத்திலிருந்து எத்தனை வீட்டு அது முழு பலன் எழுதி எழுதி பாருங்க. என் நோட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு ஐம்பது நோட்டு இருக்கும். ஒரு ஜாதகத்தை நான் இப்போ டைரி கொண்டாந்துக்கிறேன். ஓகேங்களா? அதை வந்து ஒரு ஜாதகத்துல எட்டு வம்பு வழக்கு, ரெண்டாம் வீடு குடும்பம், ஆறாம் வீடு நோய், பத்தாம் வீடு செலவு. இப்போ இவங்க வந்து அந்த கேன்சர்ங்கிறது நான் சொல்லலை, ஆனால் வந்து குடல் சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கும். கேதுனா வெட்டுறது. ஓகேங்களா? அப்ப என்ன அந்த வயிற்றுல ஒரு வெட்டுக்காயம் உண்டு அப்படின்னு சொன்னேன். என்ன பிரச்சனை இருக்கும்? வயிறுனா குடல், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், அல்சர் இருக்கும், எதை வேணா ஒரு அஞ்சாறு காரத்தை சொல்லி அதுல ஒரு காரத்தும் கண்டிப்பா கிளிக் ஆயிடுது. ஓகேங்களா? அப்ப இப்படிதான் நான் வந்து பலன் எடுத்தேன். இது முன்னாடிங்கிறது சும்மா ஒரு பேசணுங்கிறது நான் சார் இந்த ஜாதகத்துல ஒன்று அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால வந்து ஒரு எல்லாருமே ஒரு புதுசாக ஜோதிடம் கற்றுட்டு இருக்கிறீங்க, ஒரு ஜாதகத்தை எடுத்து எழுதி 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 பார்த்துட்டே வாப்பாரு, கண்டிப்பா பலன் வரும். எந்த ஜாதகத்தை கொடுத்தாலும் நூறு பர்சன்ட் பலன் எடுக்கிறாங்க. உம் சத்தியல் ஐயாவுக்கு தெரியும், ஒரு நாளைக்கு நான் முப்பது ஜாதகம் பார்க்குறேன். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு முப்பது ஜாதகம் பார்க்குறேன், ஞாயிற்றுக்கிழமை ஐம்பது ஜாதகம் பார்க்குறேன். ஓகேங்களா? ஐயா ஞாயிற்றுக்கிழமை வச்சிருந்தா கண்டிப்பா வரமாட்டேன். குறுக்கு வச்சிருந்தாங்கிறனால தான் நான் பூந்து வந்தேன். ஒவ்வொரு முறையும் அவர் இந்த ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டு கண்டிப்பா எங்கேயுமே நான் மீட்டிங் வச்சுட்டா எங்கேயுமே போறதில்லை. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஐம்பது ஜாதகம் பார்ப்பேன். சும்மா ரெண்டே வாரத்தான். ஏன்னா இது மாதிரி பிரச்சனை இருக்கும், எப்ப தீரும் அப்படிங்கிறது வந்து அதுதான் இப்ப குரு பயிற்சின்னு சொல்றாங்க நீங்க. ஓகேங்களா? அப்ப குரு ஆறாம் வீடு தான் வெற்றி, ஆறாம் வீடு நோய் நொடின்னு சொல்லுவாங்க, ஆறாம் வீடு வெற்றி. ஓகேங்களா? அப்ப இந்த ஒன்றரை வருஷத்துக்கு மட்டும்தான் இந்த ஆயுள் பலத்துக்கு உண்டான விஷயம். அப்புறம் ஒன்றரை வருஷத்துக்குன்னா எட்டு வருஷத்துக்கு ஆயுள் பலம் உண்டு. ஏன்னா அந்த ஜாதத்துக்கு வந்து ஆயுள் கல ஆயுள் கலைஞர் போட்டு பார்த்தேன். ஓகேங்களா? எப்ப வரும் அப்படின்னா கேது வந்து போய் அந்த குரு டச் பண்ணும். கேது வந்து போய் அந்த குரு டச் பண்ணும்போது அவங்களுக்கு ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு வருஷம் அதுல ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? அப்பதான் அவங்களுக்கு ஏதோ பெருசா கெண்டம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அவங்க டாக்டரும் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ இப்படிதான் ஒரு பலன் எடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு கொடுத்த பத்து நிமிஷம் மீறி கூட ஆயிருக்கும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் குருநாதர் ஐயா ஃபோன் நம்பர் சொல்லுங்க. எடப்பாடி பழனிமுருகன் ஜோதிடம் சின்ன ஐயர், தொண்ணூத்தி எட்டு அறுபத்தி அஞ்சு எழுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு. என்னுடைய நான் வந்து சத்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இது நான் வருஷம் ஒரு மூணு பேர்த்த நாலு பேராக இருந்தாலும் அவங்களுக்கு நானே சொல்லி கொடுத்து ஆபீஸ் போட்டு கொடுத்துறேன். பத்து ஆபீஸ் போட்டு கொடுத்துருக்குறேன். எந்த ஒரு கட்டணமும் வாங்குறதில்ல. ஆபீஸ் போட்டாங்களா ஒரு ஐயாயிரம் காசு கொடுத்து டேபிள் சேர் எனக்கு வாங்கி கொடுத்துறேன். இது நான் ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் போயிட்டாங்க. இந்த ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. கடம்பன் ஜோதிடம் சொல்லி பேசி பத்து தெரியும். அவருக்கு இப்போ பத்தாவது முறை போட்டு கொடுக்குறோம். வருஷம் மூணு பேர்த்துக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்து அன்னதானம் கொடுக்கறத விட ஒருத்தர் தொழில் தானே அமைச்சு கொடுத்தோமா ரெண்டு குடும்பம் வாழும். அதனால வந்து யாருனாலும் என்னை கேட்கலாம். ஒரு ஜாதகத்தை கொடுத்து எப்போன்னு கேட்கலாம். நான் சாயந்தரம் ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் என் பேசிட்டு போனா இலவசமாக தான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஓகே, இலவ இலவசம்னா ஒரு ஜாதகத்தை கொடுத்து இலவசம் சொல்லிடுவேன். ஓகேங்களா? அது வந்து பண்ணுறேன். மீதி வந்து ஆன்லைனில் எனக்கு தெரியாது, ஆன்லைன் தெரியாது. நேரடியாக மட்டும் நான் சொல்லி கொடுத்துருவேன். நிறைய இடத்துல இருந்து வராங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த வந்து ஆஸ்ட்ரோ பாலாஜி அவருக்கு கோடான கோடி பாதம் பணிந்த நன்றிகள்.
எடப்பாடி எல்லாருமே எடப்பாடி மேலே டக்குன்னு ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு எடப்பாடில இருந்து வந்து நம்முடைய சின்ன ஐயர் தான் இவர். அப்போ சின்ன ஐயரே இவ்வளோ பேசினாருன்னா பெரிய ஐயர் இவ்வளோ பேசுவார். ஆனாலும் பெரிய ஐயர் தான் இது. சரி, காரம் சின்னசா இருந்தாலும் ரொம்ப காரம் அதிகம். அடுத்தபடியாக ஐயா அவர்களுடைய வந்து ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சின்ன ஐயர், அது எனக்கு ந நல்லா தெரியும். ஏன்னா நம்ம சங்கத்துக்கு வந்து மீட்டிங் போஸ்டர் அனுப்பிச்ச உடனே உடனே சொ ஃபோனில் சொல்லிட்டார், ஐயா நான் வந்து உங்களுக்கு சால்வெல்லாம் வாங்கின்னு வரேன், நான், நீங்கள் வாங்காதீங்கன்னு. ஸோ அந்த அளவுக்கு முதல்ல எடுத்த உடனே ஒரு ஃபோன் பண்ணி இது மாதிரி சொல்கிறது பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நல்ல மனிதர் ஐயா அவர்.
ஐயா வந்து குழந்தை மாதிரி இருப்படி, அதனால அதுக்கோசரமே எப்ப பேசினா அந்த பேசுற அந்த சாருங்கிற வார்த்தை யாருமே தமிழ்நாட்டுல உச்சரிக்க முடியாது.
ஆமாம், ஆ
எனக்கு பேசி பார்த்து தெரியும்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக.